அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பின் இஸ்லாமிய உறவுகளை, அல்லாஹுவின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்வி கற்பதின் சிறப்பை குறித்து ஏராளமான செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அதில் மிக பிரதானமான ஒரு செய்திதான் தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிம். மார்க்க கல்வியை தேடுவது என்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாய கடமை என்று. அந்த அடிப்படையில் அந்த மார்க்க கல்வியை உண்மையான குர்ஆன் சுன்னா அடிப்படையில் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், அதே போன்று நம்முடைய வீட்டு பிள்ளைகள் அவர்களிடத்தில் மார்க்க கல்வி இல்லாமல் இருக்கிறது என்ற அந்த கவலைகளை எல்லாம் நீக்கவும், வருங்கால நம்முடைய சந்ததிகள் மார்க்க கல்வியோடு உலா வர வேண்டும் என்பதற்காகவும் நம்முடைய HGWC Human Guidance Welfare Center மற்றும் ஜாமியா மின்ஹாஜி சுன்னா இணைந்து பல்வேறு மார்க்க வகுப்புகளை நடத்தி வருகிறார்கள். அதில் மிக பிரதானமான ஒரு வகுப்பாக ஆன்லைன் இஸ்லாமிக் கிட்ஸ் ஸ்கூல், அதாவது 8 வயது முதல் 13 வயது வரை உள்ள மாணவ மாணவிகளுக்காக பிரத்யேகமாக இந்த வகுப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 5 பேட்சுகள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஜூன் 1ஆம் தேதி 2025 ஜூன் 1ஆம் தேதி முதல் 6வது பேட்சாக ஒரு புதிய பேட்சை இன்ஷா அல்லாஹ் துவங்கி இருக்கிறோம். இந்த வகுப்பில் உங்கள் வீட்டு பிள்ளைகளை இணைத்து மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய பொறுப்பை இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றுங்கள். இந்த வகுப்பை பொறுத்த வரைக்கும் 6 மாத காலங்கள் நடைபெறும். எந்தெந்த நாட்கள் இது நடைபெறும் அப்படின்னா, ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாலை 7 மணி முதல் 8 மணி வரையிலும், அதே போன்று ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 8 மணி முதல் 9 மணி வரையிலும், அதே போன்று மாலை ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி முதல் 7 மணி வரையிலும் இந்திய நேரத்தின் அடிப்படையில் இவைகளெல்லாம் இந்த நேரங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த வகுப்பில் என்னென்ன பாடங்கள் நடத்தப்படும் என்று கேட்டால், அகீதா என்று சொல்லக்கூடிய கொள்கை விளக்கம், ஃபிக்ஹ் என்று சொல்லக்கூடிய மார்க்க சட்டங்கள், சீரா என்ற நபிமார்களுடைய வரலாறுகள், அதே போன்று ஆதாப் என்கின்ற ஒழுக்கங்கள், அஹ்லாக் என்கின்ற நற்பண்புகள், அதே போன்று அன்றாட துவாக்கள், சூறாக்கள் மனனம், தஜ்வீத் போன்ற பாடங்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் அந்த வகுப்பிலே நடத்தப்படும். இந்த வகுப்புடைய சிறப்பு அம்சம் என்னவென்று சொன்னால், உலகத்தின் எந்த நாடுகளில் இருந்தும் இந்த வகுப்பில் சேர்ந்து படிக்கலாம். இந்த வகுப்பை பொறுத்தவரை எளிமையான பவர் பாயிண்ட் வழிமுறையில் பாடங்கள் நடத்தப்படுகிறது.
அதே போன்று தலைச்சிறந்த அனுபவமிக்க ஆசிரியர்களால் இந்த பாடங்கள் எல்லாம் எடுக்கப்படுகிறது. அதே போன்று இந்த வகுப்பில் சேரக்கூடிய ஒவ்வொரு மாணவருக்கும் தனிப்பட்ட கவனம் செலுத்தப்படுகிறது. இந்த வகுப்பில் ஆண் பெண் இருபாலரும் சேர்ந்து பயனடைந்து கொள்ளலாம். அதே போல பெற்றோர்களுக்கான ஆலோசனை நிகழ்ச்சிகளும் அவ்வப்பொழுது நடக்கும். இந்த வகுப்பில் சேர்வதற்கான நிபந்தனைகள்: அல் குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். இரண்டாவது, 8 வயது முதல் 13 வயது உள்ள மாணவ மாணவிகளுக்கு மட்டுமே இந்த வகுப்பில் சேருவதற்கு அனுமதி. அது மாத்திரமல்ல, முதலில் சேரக்கூடிய 25 மாணவர்களுக்கு மட்டுமே அனுமதி. அதுவும் கூட ஜூம் வழி நேர்முக தேர்வுக்கு பிறகுதான் அந்த மாணவ மாணவிகளுக்கு அட்மிஷன் வழங்கப்படும். இன்ஷா அல்லாஹ் வகுப்பு ஆரம்பமாகக்கூடிய நாள் வரக்கூடிய 2025 ஜூன் 1ஆம் தேதி முதல் வகுப்பு ஆரம்பமாக உள்ளது. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வீட்டு பிள்ளைகளை இந்த வகுப்பில் சேர்த்து பயனடைந்து கொள்ளுங்கள். வல்ல ரஹ்மான் நம் சமூகத்தை மார்க்க கல்வியுடைய சமூகமாக ஆக்குவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.